நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? எனக்கு கூச்சம் எனக்கு கூச்சம்.
ஆமாம், ஹாப்பி மூணு கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இல்லையா?
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி அந்த டே ஃபுல்லாக நைட்டு வந்து நான் அழ வச்சு நிறைய வேலைலாம் பண்ணியிருக்காங்க. ஹாய் கைஸ், நாங்கள் தான் அவங்க Tom Jerry couples.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. இது என்ன வீடியோ அப்படின்ட்டு தமிழ் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க நிறைய பேர்.
ஆமாம், வேறு எதுவும் இல்லை. இது வரைக்கும் வந்து நிறைய பேர் கொஸ்டின்ஸ் வச்சுருப்பீங்க. அதை வந்து இன்ஸ்டால எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க ஆஸ்கிங் கொஸ்டின் போடும்போது. ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுற வீடியோ தான் இது. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக வரும். உங்கள் மனசில் இருக்க கொஸ்டின்ஸ் கூட இதில் ஆன்சர் கண்டிப்பாக இருக்கலாம். ஓகேவா?
வீடியோ போயிடலாமா?
ம், வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே, நம்ம வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு இப்போ வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். நான் ஜோதி
ம் ஃபஸ்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கொஸ்டின்லேருந்து போகலான் இருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்ட கொஸ்டின் என்னென்னா, தினேஷ் வைதேகின்றவங்க உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்ச் இதோ இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க.
எங்கே ஒர்க் பண்ணுறேன்?
ஆக்சுவலாக அதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பிஃபோர் மேரேஜ் ஒரு யூடியூப் சேனலில் வந்து எடிட்டர் அண்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணாங்க. சம்டைம்ஸ் ஆக்டிங்கும் பண்ணுவாங்க அங்கே. அதை தாண்டி இப்போது ஆஃபீஸ் லாங்கில் போயிடுச்சு. என்ன ஆஃப்டர் மேரேஜ் லாங்கில் போக முடியாததுனால எங் ஃபுல்லாக எங்களோட இதுவே பார்த்துக்கிற மாதிரி அதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது.
இதுவே டைம் கரெக்டாக இருக்குது. ஷூட் போகிறது, ஈவெண்ட் போகிறது, அப்புறம் வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகலான்னு ஒரு மோட்டிவேஷனாக போயிட்டுருக்கு. ஸோ நிறைய அப்டேட் கண்டிப்பாக வரும். நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க எல்லாத்தையுமே.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ரீகாந்த் விராட்ன்றவங்க, it's my favourite couple for you brother and sister. நீங்கள் சீக்கிரமாக பெரிய ஸ்க்ரீனில் வரணும்னு ஆசை. ஆமாம், எங்களுக்கும் ரொம்ப பெரிய ஆசை. ஆனால் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, Tom movie பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு one year two year before ஒரு மூவியில் வந்து அவங்க ஃபேஸ் இருக்குது, டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஞாபகமே இல்லை அவங்க மூவி பண்ணியிருக்காங்களான்ட்டு ரீசெண்டாக தான் யோசிச்சு பார்க்கும்போது, ஆமாம் அவங்க மியூ மூவி
சின்ன சின்ன ரோலாக பண்ணியிருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற மாரி பண்ணியிருப்பேன். ஸோ
ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துட்டு போவாங்க அந்த சாங்கில். நாங்கள் ஸ்க்ரீனில் போகிறோம் அந்த கிளாஸ்மேட் அந்த மூவியை பற்றி நீயே சொல்லு.
கிளாஸ்மேட்ஸ் மூவி இது வந்து நான் எப்படி நான் உள்ளே போனேன்னா, ஒரு யூடியூப் சேனல் ஒர்க் பண்ண அவர் பேர் வந்து ஆரஞ்சு மிட்டாய், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கூட நான் ஒர்க் பண்ணும்போது அவர் மூலியமாக நான் அந்த படத்துக்குள்ளே போனேன். ஸோ அவர் தான் எனக்கு கமிட்மெண்ட் பண்ணார். அந்த படத்தில் சின்ன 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 ரோல் பண்ணாலும் வந்து நான் ஒரு சாங்கில் பண்ணியிருப்பேன், நல்லா ஃபேஸ் தெரிகிற மாதிரியே பண்ணியிருப்பேன். ஸோ அவர் தான் நான் ரெண்டு மூணு படத்துக்குலாம் எனக்கு கூட்டின்னு போயிருக்காரு. இந்த ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இன்ஸ்டால் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஹைலைட்டில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், ஸ்க்ரீன் பிளேயர் ஆகிற மாரி. அதுவும் அவர் மூலியமாக தான் அந்த படத்துக்கு போனேன். மூணாவது ஒரு படம் பண்ண சின்ன ரோல் தான், ஆனால் பட் அது நைட் ஷூட் கேன்சல் ஆகிடுச்சு. அதோட அது நல்லா அது போக முடியல. அதுக்கப்புறம் அது கண்டினியூ பண்ணாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ முக்கால்வாசி ஃபுல்லாகவே வந்து நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபா ப்ரோ அவர் மூலியமாக தான் நிறைய படம் நான் போயிருக்கேன். ஸோ ப்ரோ வீடியோ பார்த்து ரொம்ப thank you. இப்போ நிறைய படம் போக போக முடியாமல் சப்போஸ் அவர் லாங்கில் ஆஃபீஸ் போயிருக்காரா, ஸோ என்னால் அவரையும் பார்க்க முடியல, நானும் அவரும் என்னால் பார்க்க முடியல.
அடுத்த ஸ்டெப்பு அவ்வளோதான் ஸ்டாப் ஆன மாதிரி இருந்தது. அடுத்தடுத்து மூவி போக முடியல. அந்த சீன்ஸ்லாம் உள்ளே போடுறோம் பாருங்கள். நீங்களும் அந்த கிளாஸ்மேட் சாங் வச்சு பாருங்கள். டாம் வருவாங்க, ஆள் அடையாளமே இருக்க மாட்டார். இன்னும் ரொம்ப ஒல்லியாக சின்ன பையன் மாதிரி இருப்பாங்க, மீசெல்லாம் இருக்காது. ஸோ பாருங்கள். இனியும் இன்னும் போகணும், இன்னும் பிக் ஸ்க்ரீனில் போகணுன்னு தான் ஆசை. கண்டிப்பாக அதுக்காக ட்ரை பண்ணுவோம். ஆங்க்ரி கேர்ள் அச்சுன்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் க்யூட்டாக இருக்கீங்க, எப்போ க்யூட் பேபி வரும்னு சொல்லுங்கள்.
எப்போப்பா
கடைசியில் ஆன்சர் பண்ணுறோம், வீடியோ கடைசியில். ஸ்ரீமான்றவங்க கேட்டிருக்காங்க, லைஃப்பில் நெக்ஸ்ட் பிளான் என்ன பண்ணியிருக்கீங்க அக்காண்ணா?
நெக்ஸ்ட் பிளான்
ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கிற இதை வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணி இன்னும் அப்டேட் ஆகி ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு இன்னும் க்ரோ ஆகணும் தான் எங்களோட ஆசை.
இதுலவே இருக்க முடியாது இல்லையா இந்த யூடியூப் இன்ஸ்டான்ட்டு.
ஆ
ஸோ அடுத்த ஸ்டெப்புக்கு பிள போகலான்ட்டு ஒரு பிளானில் இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்காக ப்ராசஸும் போயிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவோம். என் மூலியமாக ரிவீல் ஆகும், ஜெரி மூலியமாக கண்டிப்பாக ரிவீல் ஆகும். ஏன்னா ஜெரி தான் வந்து வெறிக்கொண்டு அந்த விஷயத்த பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ
ஆமாம், ஆனால் அது எங்கே போய் எந்த அளவுக்கு அது நடக்கும்லாம் தெரியல. இது ஒரு சின்ன ஸ்டெப்பு தான். அதுக்கப்புறம் போக போக நாங்கள் எங்களை எங்களோட டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டா தான் ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்குன்றதை நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இதுக்காக நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அவ்வளோதான். லாலிபாப் லவர் அஃபிஷியல்ன்றவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி பொண்ணாக இருக்கணுமா பையனாக இருக்கணுமா? நீ ஆன்சர் பண்ண.
எது இருந்தாலும் ஓகே தாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம டிசைட் பண்ணுறது எதுவுமே இல்லையா. ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு பொண்ணு பொண்ணு தான் வேணும், ரொம்ப நாள் ஆசை ஜெரியில் கேட்டு தான் இருந்தேன், எனக்கு பொண்ணு குழந்தை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து டிசைட் பண்ண முடியாது, ஏன்னா ஆண்டவன் கொடுத்தது தான் எல்லாமே. ஏன்னா சப்போஸ் நம்ம அதுக்கு ஆசைப்பட்டுட்டு இது இல்லாமல் போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா. ஸோ எது கொடுத்தாலும் பரவாயில்ல.
நெக்ஸ்ட் கொஸ்டின் மிஸ் குயின் ஆஷுன்ற கேட்டிருக்காங்க, சூப்பராக பண்ணுற வீடியோ, உங்களை நான் பார்க்கணும், எப்போ ஒசூர் வரீங்க? ஐம் அஸ்வினி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. ஓகே, ஒசூர்க்கா வரணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியல, வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அங்கே வந்தால் எங்களை கையிலே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான் ஒசூருக்கு வந்தால். திரும்ப வந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஸ்டோரியில் அப்டேட் பண்ணுறோம். குட்டி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க, டாம் அண்ணா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். உன்னை பற்றி சொல்லுமா?
என்ன சொல்லுவ? என்னை பற்றி என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு?
என்ன சொல்கிறது, இவங்களை பற்றி சொல்லணும்னா எனக்கு கூச்சமாக இருக்குது.
அப்போ அவங்க கேட்ட கொஸ்டின் ஆன்சர் பண்ணி தானே ஆகணும்.
டாம் அண்ணா பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ வரைக்குமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, நான் கேட்கறதெல்லாம் பண்ணி தராங்க, நான் கேட்டதையும் தாண்டி எல்லாமே பண்ணி தராங்க. ஸோ என்னை ஹாப்பியாக பார்த்துக்கிறாங்க. அதையும் தாண்டி கொஞ்சம் நிறைய கோவப்படுறாங்க என்கிட்ட, அதை மட்டும் மாற்றிக்க சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
டாமனை பற்றி சொல்லுங்க நீ, ஏன்னா ஜெரியாக்கை பற்றி சொல்லி சொல்லி நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து யாராவது இந்த கமானில் கமாண்ட் பண்ணி இதுக்காக கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் போடுறேன்.
மிஸ் சைக்கோ ரெட் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, அண்ணா ப்ரப்போஸ் பண்ண டே தெரியுமா அக்கா? எனக்கு தெரியும், இவங்களுக்கு தான் தெரியாது.
யாருன்னா லவ் பண்ணுறவங்க எந்த பசங்களாம் டேட் ஞாபகம் இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி. ஏன்னா எந்த பசங்களாம் டேட் ஞாபகமே இருக்காது.
ஆனால் என்ன தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அண்ணா என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணது வந்து December four two thousand eighteen நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன?
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, டான்ஸ் ஷூ சாரி டான்ஸ் ஷூன்றவங்க கேட்டிருக்காங்க, how's your marriage life going அக்கா? எப்படி எங்கள் மேரேஜ் லைஃப் போகுது? ஓகே, நார்மலாக தான் போகுது.
நார்மலாகவும் சொல்ல முடியாது, சேடாகவும் சொல்ல முடியாது.
ஆக்சுவலாக திடீர் திடீர்னு சந்தோஷம் வரும், திடீர் திடீர்னு ஜாலியாக இருப்போம், திடீர் திடீர்னு சோகமாயிடுவோம், அந்த மாதிரி தான். ஆனால் லைஃபை என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
லைஃப்னா லைஃப்னா கொஞ்சம் கஷ்டமும் வரும், எல்லாமே தான் இருக்கும். பட் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா லைஃப் ஓரளவுக்கு என்ஜாய் தான் போயிட்டுருக்கு.
ஆ பிஃபோர் மே பிஃபோர் மேரேஜ் கம்பேர் பண்ணும்போது ஆஃப்டர் மேரேஜ் நாங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம், நிறைய சுற்றிருக்கோம், வெளியே போயிருக்கோம்.
இதேமாரி போனால் எனக்கு சந்தோஷம் தான்.
எக்ஸாம்பிள் கோவாலாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டும் இருக்குது, இன்னொரு பக்கம் கஷ்டமும் இருக்குது. பாப்ஸ் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, அவங்க லவ்வை பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி சொன்னீங்க, அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணாங்க? ஆக்சுவலாக எங்களோட லவ்வை நாங்களாம் போய் சொல்லலை, ஆனால் நான் தான் சொன்னேன்ல லவ் எப்படி வீட்டில் தெரியும்?
என்ன நீ தான் சொன்ன, யாருமே சொல்லவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக போய் மாட்டிக்கிட்டோங்க. அவள் தான் விஷயம்.
ஆ வீட்டில் தெரிஞ்சு அவங்களே ஸ்டார்டிங்லாம் பிரச்சனை வந்தது. எடுத்த உடனே யாருமே அக்செப்ட் பண்ணலை.
ஏன்னா ஸ்டார்டிங் யாரும் யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இப்போதைக்கு வேணாம் வேணாம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆக்சுவலாக நாங்கள் ஸ்கூல்லேருந்து லவ் பண்ணதுலேருந்து பண்ணோம் இல்லையா, அப் யாருமே அந்த வயசில் அக்செப்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
அப்படியே போயிடுச்சு.
ஓகே, எங்களுக்கே தெரியும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம ஒரு ஏஜ் வந்து ஸ்டெடியாக நின்னக்கப்புறம் அவங்களே அக்செப்ட் பண்ணுவாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி கரெக்டான டைமும் வந்தது. ஆனால் சீக்கிரமாக மேரேஜ் பண்ணுறதுக்கு தான் அக்செப்ட் பண்ண வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் ரெண்டு வீட்டு சைட் பேரண்ட்ஸும் எங்களை புரிஞ்சுக்கிட்டு பண்ண வச்சாங்க. அது எப்படிலாம் நாங்கள் பாடுபட்டு ஒத்துக்க வச்சு அவங்களையும் கஷ்டப்படுத்தி நான் எங்களையும் நாங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு நிறைய விஷயம்லாம் பண்ணோம். அது ஒரு ஃபுல் வீடியோவே போடுறோம், எப்படி எங்களை அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு. லவ்ஸ் பட்டு அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, இதுவரை யூடியூப் அண்ட் இன்ஸ்டா இன்கம் எவ்வளோ வந்துச்சு அக்கா அண்ணா, ப்ளீஸ் சொல்லுங்கள்.
இன்ஸ்டா பொறுத்தவரையும் ப்ரொமோஷன் மூலியம் தான் இன்கம் வருங்க. ஏன்னா ப்ரொமோஷன் நம்மளுக்கு வரும், இல்லை வராமல் போகலாம், அப்படி தான் இருக்குது. ஏன் இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், இப்போ நம்மளுக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்தா கூட சரி, அந்த ப்ராடக்ட் கொடுத்தா அமைதியாயிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரொமோஷன் நம்ம போய் கேட்டால் கூட அவங்க எதுவுமே ஆன்சர் பண்ணவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ஆக்சுவலாக வந்தது நான் அதாவது மேரேஜ் பீக் டைமில் நல்லா போயிட்டு இருந்தது. இப்போது வந்து நார்மல் தான். ஆக்சுவலாக இன்கம்காக நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எங்களோட ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு எங்களுக்கு பிடிச்ச ஆசையான இடத்துல போய் உட்காரணும் தான்.
ஸ்கில்
மோஸ்ட் ஆஃப் இன்கம் நாங்கள் எதிர்பார்க்காம தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும், கண்டென்ட்லேருந்து இன்னொரு விஷயத்துக்கு மாறி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ
அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் எல்லாமே எஃபர்ட் போட்டு எடுக்கிறோம். உங்கள் லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டான பர்சன் யார் அக்கா? என்ன தான் கேட்டிருக்கீங்க.
இம்பார்ட்டன்ட் உண்மையா?
ஃபஸ்ட்
ஆ யார் சொல்லு?
ஃபஸ்ட்டு டாம் தான் எனக்கு எப்பவுமே என் ஹஸ்பண்ட் தான். அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு சொல்லிட்டா அப்புறம் எல்லோரும் பார்க்குறவங்க என்ன நினச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா.
இல்லை, ஃபஸ்ட்டு தான் உங்கள் அம்மா, அப்புறம் தான் நான்.
இப்போது
எப்பயுமே ஃபஸ்ட்டு அம்மா தான் முக்கியம், ஓகேவா?
சரி, ஆக்சுவலாக ஆஃப்டர் மேரேஜ் எல்லாருக்குமே ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க.
அதுக்கடுத்து தான் நான் வந்தேன்.
அந்த மாதிரி தான் எனக்கு எங்கள் அம்மாவுமே. நான் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு பண்ணுறது.
ஏன்னா எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் நான் கஷ்டத்தை இருக்கும்போது கூட சரி, இன்றைக்கி கூட நாங்கள் வீடியோ பண்ணுறோம், இப்போ நாங்கள் வீடியோ ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கிற காரணம் எங்கள் அம்மா தான். ஏன்னா
அவங்க தான் எங்களுக்கு சமைச்சு தர்றது. எங்கள் வீட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டு மாடியில் தான் நாங்கள் போய் தூங்குறோம், சில்லுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால் எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும்.
எதுவுமே என்னால் ஓப்பனாக பேச முடியலங்க என்னை பொறுத்த வரையும்.
இப்போதைக்கு நாங்கள் வீடியோ பண்ணுறதும் இப்போ வரையும் நாங்கள் எல்லாத்தையுமே சே எல்லாம் ஃப்ரீயாக ஃப்ரீடமாக பண்ணிகிட்டு இருக்குது.
எங்களுக்கு சப்போர்ட்டுனா அவங்க தான். இப்போ வந்து டெய்லியுமே என்ன கேட்பாங்கன்னா, வீடியோ போடுறீங்களா, வீடியோ போடுறது இல்லையா, வீடியோ போடுங்க.
ஏன்னா லவ் பண்ண லவ் பண்ண ஸ்டார்டிங்லாம் பா வேணாம்ப்பா வீடியோ போடாதப்பா வேணாம்ப்பா நாங்கள் இன்றைக்கி வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ணுறவங்க ஒருத்தவங்க மட்டும்தான்.
எங்களுக்கு வந்து நிறைய மோட்டிவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
போகலாம்.
சாண்டிகல்ன்றவங்க கேட்டிருக்காங்க, அக்கா நீங்கள் எத்தனாவது படிக்கும் போது லவ் பண்ணீங்க அக்கா?
எத்தனை படிக்கும் லவ் பண்ண? எயித்தோ ஒரு நைன்த்தோ இருக்கும் நினைக்கிறேன்.
அது நான்
கரெக்டா?
நைன்த்து படிக்கும் போது. ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும் அந்த ஏஜ்லலாம் லவ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அது தெரியாமல் ஆ தெரியாமல் நடந்த விபரீதம்.
தவறான செயல்,
ஆக்சுவலாக அது இந்த அளவுக்கு கண்டினியூ ஆனது ஒரு குட் விஷயம்தான். ஆனால் அதுவே ராங்காக போய் முடியறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த வயசுலலாம் யாரும் லவ் பண்ண வேண்டாம். என்ன
ரொம்பவே கஷ்டம், ரொம்ப ரொம்பவே கஷ்டம்.
நாங்கள் லைன் நைன்த்லேருந்து லவ் பண்ணோம். அப்போ வந்து இவங்க காலேஜ் போயிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் லவ் பண்ணோம். அப்போத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வீடியோ பார்க்குறவங்க யாருமே ஸ்கூல் லைஃப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
காலேஜ்னா ஐ மீன் எப்படின்னா டிப்ளமோ சம்திங் அப்படி தான் போயிட்டு இருந்தேன்.
ஐடிஐ ஏசி மெக்கானிக் படிச்சுட்டு இருந்தாங்க அப்போது.
ஐடிஐ போயிட்டு இருந்தேன்.
அதான் வேறு எதுவும் இல்லை. என்ன சொல்ல வரேன்னா, வீடியோ பார்க்குறவங்க எங் சின்ன ஏஜாக இருந்தால் உங்களோட சைல்டுஹுட் ஏஜை வந்து மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயத்துலலாம் போய் ஈடுபட்டு உங்களோட ஹாப்பினஸை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆ ஆனனால சொல்லியிருக்கோம். கஷ்டமும் இருக்குது, ஹாப்பினஸும் இருக்குது. அந்த ஹாப்பினஸ்க்காக உங்களோட சைல்டுஹுட் மெமரிஸ் எல்லாம் வந்து விட்டுறாதீங்க. ஸோ
எங்கள் இன்னைக்கு இப்போது எங்களுக்கு தோணுது நான் எப்படின்னா சின்ன வயசுலாம் மிஸ் பண்ணுறோமே அப்படின்ட்டு. ஸோ அந்த
ஏன்னா நாங்கள் லவ், அதான் தெரியுமா, லவ்வில் போயிட்டா கஷ்டம் நிறைய இருக்கும்.
காதல் கண்ணை மறைக்குன்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைதாங்க சீரியஸாகவே.
ஆமாம், ஆனால் எனக்கு தெரிஞ்ச இப்போ இருக்க பிள்ளைங்களாம் உஷாரு தான், கரியரில் வந்து கரெக்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் அப்படி தான் நான் நிறைய பேரை பார்க்குறேன். எங்களோட சின்ன பசங்களாம் நல்லா உஷாராக அவங்களோட லைஃப்காக நிறைய பண்ணுறாங்க. அப்படி இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இருங்க. மிஸ் ஐஷுன்றவங்க போட்டிருக்க டாப் எங்கே இரு எங்கே வாங்குனீங்க லிங்க் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நான் போட் இது இல்லை, ஸ்டோரி போட்டிருந்தோம்ல பர்த்டே அன்னைக்கு.
இப்போ போட்டு விட்டாப்பா? ஆ ஓகே, ஆமாம் ஆமாம்.
ஆ அந்த டாப் வந்து நான் ஆன்லைனில் வாங்கலை, நேரில் தான் வாங்கினேன். வீராஸ் தெரியும் இல்லையா, வண்ணாரப்பேட்டில், அங்கே தான் வாங்கினேன். ஆக்சுவலாக நான் மோஸ்ட் ஆஃப் ஆன்லைனில் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன்.
ஏன்னா ஜெரிக்கு ஒரு விஷயம் சொல்லிடுங்க. ஜெரி வந்து ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து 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 வாங்குவோம். ஆனால் வீட்டுக்கு இருந்துச்சுங்க நல்லா இல்லடா அப்படின்னு. ஆனால் அது ஏன்னா திரும்ப எத்தனை அதான் நல்லா க்யூட்டாகவே இருக்கும். நிறையா நோட் பண்ணி பார்த்துருக்கேன்.
ஆமாம், அது வந்து சிம்பிளாக எடுத்தது, ஆனால் எனக்கு சூப்பராக ஆயிடுச்சு. எப்பயுமே ஆன்லைனில் வாங்க மாட்டேன், நேரில் தான் வாங்குவேன். ஸோ என்ன லிங்க்கு கேட்டாலும் என்கிட்டேருந்து கிடைக்காது, நேரில் போய் வாங்கிக்கோங்க. சதீஷ் ஒய்ஃப் சுமோ அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, எப்போ கார் வாங்குவீங்க சிஸ்டர்? நான் உங்கள் பிக் ஃபேன், டெய்லி வீடியோஸ் போடுங்க. I am waiting for your videos.
எங்களுக்கும் கார் வாங்கணும்னு ஆசை தாங்க. ஆனால் எனக்கு என்ன என்னை பொறுத்தவரையும் என்னென்னா இப்போ இருக்கிற லைஃபவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எதுக்கு காரு?
நினச்சா கார் வாங்கணும்னு நினச்சா எப்படினாலும் வாங்கிடலாம். எனக்கு ஃபஸ்ட்டு கார் செட் ஆகாது. அதுவுமே ரொம்ப செட் ஆகாத ஒரு விஷயத்த ஆடம்பரத்துக்காக வாங்கி தலையில் போட்டுக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அது என்னைக்கு தேவைப்படுதுன்னு தோணுதோ அன்னைக்கு வாங்கிக்கலாம். எங்களுக்கு இப்போ வரைக்குமே பைக்கு, நடப்பயணம், மெட்ரோ இதுதான் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது.
இன்ஸ்டா டியோடா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, மூவியில் எப்போ ஆக்ட் பண்ண போகிறீங்க?
எங்களுக்கும் ஆசை தான். நாங்களும் அதுக்கேற்ற ட்ரைலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கும் தெரிஞ்ச டேரக்டருக்கெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக மூவி வந்தால்.
ஆக்சுவலாக எங்ககிட்ட ஒரு டேரக்டர் இருக்கார், காண்டாக்டில் இருக்கார். பட் இருந்தாலும் காண்டாக்டில் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் உள்ளே போயிட முடியாது. நம்ம ஒன்றும் டேரக்டர் பசங்க, அது ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களே அவங்களோட பசங்க ஒன்றும் கிடையாது. Middle class family. So கஷ்டப்பட்டு தான் இதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நாள் எடுக்கும், இன்னும் வெயிட் பண்ண.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஹார்ட் ஒர்க்கு போடணும். போட்டால் தான் வந்து சில சில டேரக்டருக்கெல்லாம் போய் எங்கள் ஃபேஸ்லாம் போய் உட்காரும். அதுக்காக ஸ்டெப்புலாம் போயிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு மேலே ஏதாவது கமிட் பண்ணி தான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறோம்.
ஆர்எக்ஸ் லவ்வர் மிஸ்டர் சவரி என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா அண்ணா உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் please please please. My name Kanimozhi.
இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் லவ் பண்ண ஸ்டார்டிங்கே லவ் ஸ்டோரி போடுங்க, நீங்கள் மேரேஜ் ஆகி லவ் ஸ்டோரி போடுங்க, நீங்கள் இல்லை மேரேஜ் ஆகி இப்போ ஒன் இயர் ஆக போகுது, இன்னும் நாங்கள் போடவே இல்லை. கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோங்க.
போடுறோம்.
நாங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணுவோம்.
எப்படி லவ் ப்ரோ எந்த இடத்துல லவ் ப்ரொப்போஸ் பண்ணாங்க, எப்போ என்ன என்னென்னு எக்ஸாக்டாக போடுறோம். உட்காந்து பேசினா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ அதனால் எக்ஸாக்டாக ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்னன்ட்டு பிளான் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போடுறோம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் கியூடி பை கேட்டிருக்காங்க, அக்கா அண்ணா என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். இவங்க வந்து A C Tom and Jerry G S official
I T I A C mechanic and diploma முடிச்சிருக்கேன். நம்ம பேரே வச்சுருக்கீங்க போல்.
அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கே ஐடியா இருக்குது உங்களுக்கு? நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து அதான் முடிய போகுது. மணாலி போகணும்னு ஆசை. மணாலியோட சீசனே முடிய போகுது,
ஜெரி வந்து என்னோடய பர்த்டேக்கு வந்து பிளான் போட்டிருந்தேன் மணாலி போகணுன்ட்டு. நான் தான் வந்து வேணாம், எனக்கு என்னென்னா என் பர்த்டே எனக்கு இங்கே மூமெண்ட்டாக இருக்கணும், ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சேன்.
கேன்சல் ஆயிடுச்சு.
நான் ஒன்று நினச்சேன், ஏதோ ஒன்று நடந்துச்சு. சரி ஓகே, எது நடந்தாலும் நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லதாக நடத்தி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
ஆமாம், நெக்ஸ்ட்டு ஆனிவர்சரிக்கு தான் எங்கன்னா போகணும்னு ஆசை. அதாச்சும் நடக்கும். அப்போ கோவா வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது, அது திடீர்னு போனது.
கண்டிப்பாக
ஆனால் இதுவுமே அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு டஸ்கி கேர்ளுன்றவங்க கேட்டிருக்காங்க, Jerry how did you send Jerry how did you spend your time when Tom went for long trip without you and you like before marriage or after marriage?
long trip without marriage and after marriage.
ஆக்சுவலாக டாம் வந்து இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு தெளிவாக சொல்லிடுறேன். இவங்க வந்து நீங்கள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க டாம் வந்து உங்களை விட்டுட்டு லாங்காக எங்கன்னா போனாலும், பிஃபோர் மேரேஜ் எப்படி இருப்பீங்க, ஆஃப்டர் மேரேஜ் எப்படி இருப்பீங்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, பக்கத்து தெரு போனாலும் நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்?
ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேனா இல்லையா?
அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம், நான் வந்து விட மாட்டேன் அந்த மாதிரி சொல்லுவேன்.
ஃபோன்லாம் பண்ணுவாங்க, நான் அதை சொல்ல மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். ஃபோன் பண்ணி எங்கே இருக்க, எப்போ வருவேன் அதெல்லாம் கேட்பாங்க. அது வந்துட்டு இருக்கம்மா, வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு சொல்ல மாட்டேன்.
இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எங்கன்னா போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விட்டு அப்படியே நீ என்னை போட்டு குத்தல, நான் அது என்னைக்குன்னா ஒரு நாள் பண்ணுறேன்.
அப்படிலாம் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
நான் சொல்கிறேன், இவங்க என்னைக்குன்னா எங்கன்னா வெளியே ஃப்ரெண்டோட வெளியே போனாங்கன்னா ஃபோன் பண்ணி எப்போ வரீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். கேட்குறனாலே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அந்த டே ஃபுல்லாக நைட்டு வந்து நான் வச்சு நிறைய வேலைலாம் பண்ணியிருக்காங்க. பிகி விசன்ஸ்ன்றவங்க கேட்டிருக்காங்க, ஃபேன்ஸ் மீட் போடுவீங்களா? எனக்கு உங்க கூட ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு ஆசை,
ஃபோட்டோ ஷூட்டா?
சும்மா ஃபோட்டோ எடுக்கணும்னா.
ஓகே, ஃபேன்ஸ் மீட்டா? ஃபேன்ஸ் மீட் அதை போடுற அளவுக்குலாம் இல்லை. சரி ஓகே, நீங்கள் கேட்குறேன்ட்டு கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம போடலாம் ஃபேன்ஸ் மீட். ஓகேவா?
கேடி பொண்ணு அஸ்வின்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ண பிளேஸ் என்னன்னு சொல்லுங்கள்.
என்ன நிறைய பேர் கோயிலில் பார்த்துருப்பீங்க, பார்க்கில் பார்த்துக்கலாம், தேட்டரில் பார்த்து மேபி இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்து ஃபஸ்ட் இடம்னா பஸ்ஸு. பஸ்ஸில் தான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைம். அது ஸ்கூல் யூனிஃபார்மில் பார்த்தேன் மேடமை.
இன்னொன்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா?
ஆஹா, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டிய டைம் கரெக்டாக வந்துச்சுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹாப்பி மூமெண்ட்டு. ஆமாம், ஹாப்பி மூமெண்ட் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இல்லையா? என்ன சரி, ஆ எவ்வளோ பெரிய ஹாப்பி மூமெண்ட் இந்த விஷயம். என்ன ரீசன்னா, ஜெரி வந்து மேரேஜுக்கு அப்புறம் மேரேஜ் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பை வந்துச்சுங்க. இதுதாங்க விஷயம்.
அதுதான் ஹாப்பி நியூஸ், அதுதான் அப்படி சொல்கிறாங்க.
வேற என்ன பண்ண முடியாது. ஒரு காலத்தில் இப்போ ஜெரியை பார்த்துருப்பீங்க, வேணா இந்த ஸ்க்ரீனில் போடுறேன் ஜெரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்குன்ட்டு. ஒல்லியாக இருப்பாங்க, இவ்வளோ இப்படி தான் இருப்பா. இன்னைக்கு வந்து இப்படி இருக்காங்க. என்ன ஜெரி,
ஆமாம், ஆஃப்டர் மேரேஜ் எல்லாருக்குமே வெயிட் போடுற மாதிரி எனக்கும் வெயிட் போட்டுருச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல.
நான் பழைய வீட்டில் எடுத்து பார்க்குறேன் ஜெரியா அது அப்படின்ட்டு. நானும் அப்படி தான் இருந்தேன். இப்போ வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் குண்டாயிட்டாங்க. இது வேற ஒன்றும் இல்லை, ப்ரெக்னென்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஓகேவா?
ம்
அதேமாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பேபி பிளான் எப்போ அப்படின்ட்டு.
பேபி பிளான் எப்போ?
இப்போதைக்கு என்னோட மைண்ட் செட் எதுவுமே இல்லை. லைஃப்பில் செட் நான் போனதே சொல்லிட்டு உங்ககிட்ட, லைஃப்பில் நான் செட்டில் ஆகணும். செட்டில் ஆனதுக்கப்புறம் எந்த ஒரு பிளானாக இருந்தாலும்
அப்புறம் நான் ஜப்பான் போகணும்,
இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க ஜப்பான் போகணுன்ட்டு.
ஜப்பான் போகணும், சின்சான் ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தான். ஏன்னா ஆஃப்டர் மே குழ பேபிக்கு அப்புறம் எங்கேயும் போக முடியாது, ஜப்பான்லாம் போய் பார்க்கவே முடியாது.
இது ஜெரி வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்துட்டு அவ சொல்கிற வார்த்தை வந்து பளிச்சுன்னா நல்லது தான். ஜப்பான் போகிற எனக்கெல்லாம் இது இது எப்படின்னு
கூட்டு போவல, டோக்கியோலாம் கூட்டு போவல,
அதிசயமாக அது ஒரு கோவாவுக்கு போயிட்டு வந்தாங்க. பெரிய விஷயமா இருந்தது.
காசு காப்பியெல்லாம் போனோம். ஓகே,
டிவியில் போட்டு பாரு தெரியும். காசு காப்பி, அப்புறம் வந்து டோக்கியோலாம் பாருங்க.
டோக்கியோ அது
இனிமேல் சின்ன குழந்தை, இனிமேல் சைல்டு கேரக்டர் யாருன்னா இருந்தீங்கன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பாக நான் பார்த்தேன்
இது எல்லாருமே பார்ப்பாங்க, பெரியவங்க கூட பார்ப்பாங்க. நீ தானே பார்க்குற, ஏன் வீடியோவில் சொல்ல மாட்ற?
பார்ப்பாங்க தான். உண்மையிலே சீசன் நான் சின்சன்லாம் பார்க்க மாட்டேங்க. இவ போட்டு வைப்பா, சரி மாற்றினா அவ கத்துவாளேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். மிச்சப்படி நான் பார்க்கலாம் மாட்டேன். பார்ப்பேன், எப்படா வாட்டி பார்த்துட்டு இது பண்ணுறேன்.
சரி ஓகே, இதுதான் எங்களோட விஷயம், எல்லாத்தையும் சொல்லியாச்சு. நிறைய பேர் கேட்ட கொஸ்டினுக்குலாம் நாங்கள் ஆன்சர் பண்ணியிருப்போம். கேட்காத கொஸ்டின் எதனா இருந்தால் மறுபடியும் கேளுங்க, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கனை டாங்க தட்டுங்க. பாய்.
பாய்.